வணக்கம். நம்முடைய இந்த கைரேகை ஜோதிட பயிற்சி வகுப்புல இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது சுக்கிர வளையம் எனப்படும் சனி வளையம்னு சொல்லலாம், சுக்கிர வளையம்னு சொல்லலாம். இந்த சுக்கிர வளையம் பற்றி இன்னைக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கமாக சொல்கிற ஒரு விஷயந்தான், இது கைரேகை பயிற்சி வகுப்பு மட்டுமே. இதை பார்த்து இதில் சொல்கிற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. உங்களை சேர்ந்தவங்களுக்கு அந்த மாதிரி ரேகை அமைப்பு இருக்கான்னு பாருங்கள், உங்கள் கைகளையே செக் பண்ணுங்கள். இதுக்காகத்தான் இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பயிற்சி வகுப்பு எடுக்கிறோம். அதை தவிர நீங்கள் இன்னும் நிறைய பேர் கைகளை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து அனுப்ப வேண்டாம். உங்களுடைய கை ரேகைகளுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு சும்மா வாயால் சொல்லி சொல்லி ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. தயவுசெய்து அதுவும் கேட்க வேண்டாம். இது பயிற்சி வகுப்பு, அவ்வளோதான். இதை பார்த்து நீங்கள் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், தெரிஞ்சுக்கங்க, அவ்வளோதான். தயவு செய்து ஃபோனில் தொல்லை செய்வதை தவிர்க்கவும். சரி, இப்போ அந்த பதிவுக்குள்ளே போவோம். சுக்கிர வளையம் பற்றி பார்ப்போம். இப்போது சுக்கிர வளையம் அப்படிங்கிறது சாதாரணமாக சுக்கிரமேடு இங்கே இருக்குங்க. சுக்கிரமேடுங்கிறது இந்த இடத்துல இருக்கு. ஆயில் ரேகையை வளைச்சிக்கிட்டு ஆயில் ரேகையை வளைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு இடம் தான் சுக்கிரமேடு அமைப்பு. ஆனால் இதை வந்து சுக்கிர வளையம்னு சொல்லலாம். மெயினாக வந்து போ சொல்கிறது சுக்கிர வளையம், பட் இது ஆக்சுவலாக இதை வந்து சனி வளையம் என்றும் சொல்லலாம். ஏன்னா இது சனி மேட்டை சுற்றி அமைந்திருப்பதால் இதை வந்து சனி வளையம் என்றும் சொல்லலாம். பட் வந்து வழக்கில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல் வழக்கில் இதை வந்து சுக்கிர வளையம் தான் நாங்கள் குறிப்பிடுகிறோம். சரி, இப்போ இந்த சுக்கிர வளையத்தினுடைய அமைப்பு அமைவிடம் எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த மேடுகள் பற்றி தெரியும் இல்லைங்களா? குருமேடு, சனிமேடு, சூரியமேடு, புதன் மேடு, இந்த நான்கு மேடுகள். இந்த நான்கு மேடுகளில் இந்த குருமேட்டிற்கும் சனி மேட்டிற்கும் இடையே அந்த ஆள்காட்டி விரலுக்கும் நடுவிரலுக்கும் இடையில இருக்கு இல்லைங்களா அந்த ஜாயிண்ட் பகுதி. அந்த ஜாயிண்ட் பகுதியில் ஆரம்பிச்சு அப்படியே இந்த இடத்த என்ன சொல்றோம், புதன் மேடு சூரிய மேடு இரண்டிற்கும் இடையே சென்று முடிகிறது. இந்த சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடைப்பட்ட இடத்துல முடியுது. இது ஒரு மிக அரிய வகை அமைப்பு, ரேகை அமைப்பு. இது ரேர். இது பொதுவா எல்லாருடைய கைகள்லையும் இந்த ஆயுள் ரேகை இருக்கிற மாதிரி, ஐக்கிய ரேகை இருக்கிற மாதிரி, இந்த இருதய ரேகை இருக்கிற மாதிரி, இந்த புத்தி ரேகை இருக்கிற மாதிரி சாதாரணமாக இந்த ரேகை அமைப்பு இருக்காது. இப்போ ஆயுள் ரேகைனா எல்லா கையிலையும் ஆயுள் ரேகை இருக்கும், ரேர் தான் இல்லாமல் இருக்கிறது. இந்த இருதய ரேகை அமைப்பு முக்கால்வாசி எல்லா பேருடைய கையிலையும் இருக்கும். இந்த புத்தி ரேகை எல்லாருடைய கையிலையும் இருக்கும், ஐக்கிய ரேகை எல்லார் கையிலையும் இருக்கும். ஆனால் இந்த சுக்கிர வளையம் அப்படிங்கிறது லட்சத்தில் ஒருத்தர் கையில தான் இருக்கும். ஆயிரத்தில் ஒருத்தர் கையில லட்சத்துக்கு ஒன்று தான் இந்த சுக்கிர வளையம் அமைப்பு என்பது இருக்கும். சரி, இப்போ இந்த சுக்கிர வளையத்தினுடைய அமைப்பு எங்கேருந்து எங்கேன்னு பார்த்துட்டோமா? இப்போ பொதுவாக சொல்லணும்னா மேடுகளை சொல்லி சொல்லி குழப்பாம சொல்கிறேன் கேளுங்க. நடுவிரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும், இந்த நடுவிரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையில ஆரம்பிக்கும். இந்த விரல் நடுவிரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையில ஆரம்பிக்கும். மோதிர விரலுக்கும் சுண்டு விரலுக்கும் இடையில போய் முடியும். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சுண்டு விரல், மோதிர விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல். சரியா? இதுக்குள்ள ஒரு மூன்றாம் பிறை போன்ற ஒரு அமைப்புல இந்த ரேகை அமைப்பு இருக்கும். இதுதான் சுக்கிர வளையம் அப்படிங்கிறது. சனி வளையம் என்றும் சொல்லலாம். சரிங்க. இப்போ இந்த சுக்கிர வளையம் அமைப்பு வந்து நல்லா அப்படி நல்லா அழுத்தம் திருத்தமா எடுப்பா ஒரு சுக்கிர வளையம் இருக்கு. இந்த சந்திரமேடு, இந்த இடத்த வந்து சந்திரமேடுன்னு சொல்றோம். இந்த இடத்த சந்திரமேடுன்னு சொல்றோமா? இந்த சந்திரமேடு நல்லா உப்பலா எடுப்பா திடகாத்திரமா, இந்த கை கையானது வந்து நல்லா சதை பிடிப்பா, நல்லா அழுத்தம் திருத்தமா, நல்லா எடுப்பான ஒரு திரட்சியான ஒரு கை அமைப்பு. அந்த கை அமைப்புல ஒரு உப்பலான சந்திரமேடு, அதோடு கூடிய தெளிவான தீர்க்கமான சுக்கிர வளையம். இந்த அமைப்பு இருந்துதானா? எப்படி சந்திரமேடு நல்லா எடுப்பான சந்திரமேடு, கை நல்லா திரட்சியான, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கை பார்த்தீங்கன்னா நல்லா சதை பிடிப்பாக எடுப்பாக இருக்கும் கைகள், எல்லாருக்கும் இருக்காது, ரேர் தான் அதுவும். அந்த மாதிரி கை அமைப்பில் எடுப்பான சந்திரமேடும் நல்ல தீர்க்கமான சுக்கிர வளையமும் இருந்துச்சு அப்படின்னா அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? ரொம்ப கெட்ட புத்தி படைத்தவர்களாக இருப்பார்கள். டோட்டலாக அவங்கள கெட்டவங்கன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக அடுத்தவங்களுக்கு தீமைகள் செய்வார்கள். அதனால தான் இதனுடைய குணம் அப்படின்னா சுக்கிர வளையத்தின் குணம் அப்படின்னா தீமை. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய கைகளில் இந்த மாதிரி சுக்கிர வளைய அமைப்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்க நல்லவங்களா இருக்கிறதுக்கு பர்சன்டேஜ் கம்மி, வாய்ப்பு கம்மி. அவங்க ரொம்ப ஈஸியாக அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணுவாங்க, கெடுதல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கெடுதல் பண்ணுறது தான் அவங்களுடைய குணாதிசயமே அப்படிங்கிற மாதிரி கெட்ட புத்தி படைத்தவர்களாக இருப்பார்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட். சரியா? இதில் நல்லவங்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த அமைப்புகள் என்னங்கிறத பின்னாடி சொல்கிறேன். இதில் இப்போது டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர வளைய அமைப்பு பற்றி ஜோதிட நூல்களில் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னாக்க, இந்த சுக்கிர வளைய வளைய அமைப்பு பெற்ற ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தவறான நோக்கத்தில் இருப்பவர்களாக இருப்பார்கள், தவறான வழியில் செல்பவர்களாக இருப்பார்கள், கெட்டவர்களாக இருப்பார்கள். அடுத்தவங்களுக்கு ஒரு மிருகத்தனமா ஆக்ரோஷமா வந்து தீமை செய்பவர்களாக இருப்பார்கள். அவங்க அந்த கெட்டது பண்ணணும்னு இறங்கிட்டாங்கன்னா மிருக பலத்தோட அவங்க அடுத்தவங்களுக்கு கெட்டது செய்வார்கள். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அடிதடி எதா இருந்தாலுமே அவங்கள்ட்ட அந்த ஆக்ரோஷமும் மிருக குணமும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இந்த சுக்கிர வளையத்தினுடைய அமைப்பு. இந்த சுக்கிர வளையம் வந்து ஒரு அழுத்தமான ஒரு சுக்கிர வளையம் இருந்தது அப்படின்னா எல்லாத்துலேயும் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் நிற்பாங்க, அளவுக்கு மிஞ்சி இருக்கும். அது கோபமாக இருந்தாலும் சரி, ஆத்திரமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, ஒரு நல்லது செய்யறதா இருந்தாலும், என்ன செய்யறதா இருந்தாலுமே ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் அதை பண்ணுவாங்க. அதே சமயம் இப்போ ஒரு கெட்டது செய்யணும்னு நினச்சிட்டாங்க ஒருத்தவங்களுக்கு, அதுதான் அதே தான் நினைப்பாங்க. அந்த கெட்டது செய்யணும் அப்படின்னு ஒரு வே ஒரு அடி எடுத்து வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஒரு நிமிஷ நேரத்தில் ஒரு நொடி பொழுதுல மிருக பலத்தோட அசுர வேகத்தில் அந்த கெட்ட காரியத்தை செஞ்சு முடிச்சிருவாங்க. இப்போ இப்போ சுக்கிர வளையம் அப்படின்னாலே நம்ம வந்து கெட்ட குணம் கெட்ட குணம் கெட்ட குணம்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? இப்போ அதில் வந்து நல்ல விஷயங்கள் கிடையாதா? சுக்கிர வளையத்துக்குன்னு நல்ல தன்மைகள் எதுவுமே ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாதா அப்படின்னாக்க நிச்சயமாக இருக்குது. என்ன இருக்குது? இந்த கட்டை விரல் வந்து கொஞ்சம் நீளமான அமைப்பாக இருக்க வேண்டும். சில பேருக்கு அது நல்லா வித்தியாசம் தெரியும், சில பேருக்கு நார்மலாக இருக்கும், சில பேருக்கு ரொம்ப கட்டையாக இருக்கும், சில பேருக்கு நல்லா அப்படியே நீளமான அமைப்பு தெரியும். கட்டை விரல் நீண்டு இருக்கணும். இதில் வர இந்த புத்தி ரேகையானது என்ன செய்யணும்? புத்தி ரேகை அமைப்பு எப்படி இருக்கணும்? அப்படி நல்லா அழகான ஒரு ப்ராம்ப்டான அமைப்பில் புத்தி ரேகையும் இருந்தால் இந்த கட்டை விரல் நீண்டு இருக்கணும், புத்தி ரேகை ஒரு நல்ல அமைப்பில் இருக்கணும். இந்த சுக்கிர வளையம் எப்படி இருக்கணும்? இவ்வளோ டார்க்காக எடுப்பாக இருக்கக்கூடாது, மெலிசா பட்டும் படாமல் தெரிஞ்சும் தெரியாமல் ஒரு சுக்கிர வளைய அமைப்பு இருந்து இந்த மாதிரி கட்டை விரல் நீண்டிருந்து புத்தி ரேகை ப்ராம்ப்டா அமைஞ்சு இருந்தது அப்படின்னா அவங்க தன்னுடைய மனோநிலையை கட்டுப்படுத்தி கொள்பவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய மனோ வலிமையால் மனோசக்தியால் ஒரு நல்ல முன்னேற்றமான வாழ்க்கை வாழ்வார்கள். அதில் இதில் இது வந்து சுக்கிரவலயத்துக்கு நல்ல அமைப்பு. நம்ம தீமையான பலன்கள் தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதே இந்த இந்த சுக்கிரவளையம் எப்படி இருக்கணும்? மெல்லிசா பட்டும் படாமல் அப்படி ஒரு அமைப்பில் இருந்து கட்டை விரல் நீளமான கட்டை விரல் அமைப்பும் பிராம்டான புத்தி ரேகையும் அமைய பெற்றிருந்தால் அவர்கள் கொஞ்சம் நல்லவங்களா இருப்பாங்க. சரி, இப்போ இந்த சுக்கிர வளையமானது.
ரொம்ப மெலிசான ஒரு அமைப்பில் இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுக்கு இன்னொரு நல்ல பலனும் என்ன சொல்லலாம், அவங்க கல்வியில் அதிக ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். நல்லா படிப்பாங்க, மிக அகண்ட அறிவு இருக்கும், தெளிவான சிந்தனை இருக்கும், அதே சமயம் அபார புத்தி இருக்கும். சரியா? இந்த அமைப்பு இருக்கிறவங்கள இந்த சுக்கிர வளையம் இருக்கு அப்படின்னு ஏதாவது சின்ன குழந்தைங்க கையில் செக் பண்ணுங்க. அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்கள சின்ன வயசுலேயே அவங்கள பாட்டு கிளாஸ், சங்கீதத்தில், கவிதை எழுதுறதுல, இந்த மாதிரி விஷயங்களில் அவங்கள பழக்கப்படுத்தி விட்டுட்டு அவங்கள அதில் ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ஏஜில் அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுவாங்க அந்த துறையில். என்ன துறைகளில்? சங்கீதம், கவிதை புனைவது, இந்த மாதிரி சிந்தனா சக்தி மிகுந்த விஷயங்களில் அவங்கள ஈடுபடுத்தலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்படி அப்படி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் செஞ்சு முடிக்கிற ஒரு அபார திறமை உள்ளவர்கள். ஏன் அதை வந்து கெட்ட வழியில் விடணும்? அவங்க அவங்களுக்கு அது இருக்கிறதே தெரியாமல் அவங்க அவங்க பாட்டும் போயிட்டே இருந்தாங்கன்னாக்கா அதற்கான இயற்கையான குணநலன்கள் ஏற்பட்டு போகும், குணாதிசயங்கள் உண்டாயிடும். ஆனால் அதை அதை சொல்லுவாங்க இல்லையா, விதியை மதியால் வெல்லலாம். அதே போல தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு அபாரமான சக்தி இருக்கு, அபாரமான திறமை இருக்கு அப்படிங்கும்போது அதை நம்ம நல்ல வழியில திசை திருப்பி விடலாம். இப்போ வந்து அந்த மாதிரி உள்ள பிள்ளைங்களை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து நல்லா படிப்புல இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க கல்வியில ஒரு மூர்க்கத்தனமாக வெறி பிடிச்ச மாதிரி படிப்பாங்க. அதுக்கு தான் சொல்றது தீமையிலும் ஒரு நல்ல விஷயம் இருக்கு. என்ன விஷயமா இருந்தாலும் அதை நம்ம வந்து பாசிட்டிவா நம்ம கிரியேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த சுக்கிர வளையம் அமைப்பு ஒரு உதாரணம். சுக்கிர வளையம் இருக்கிற அதாவது சின்ன குழந்தைங்க கையில செக் பண்ணுங்க, சின்ன பசங்க கையில செக் பண்ணி பாருங்க. இந்த சுக்கிர வளைய அமைப்பு இருந்ததானா அவங்க கிட்ட அடுத்ததா அவங்க கிட்ட உள்ள திறமைகளை கேதர் பண்ணுங்க, அவங்களோட குணாதிசயங்களை கேதர் பண்ணுங்க, எப்படி இருக்காங்க, எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை நம்ம பெற்றோர்கள் டைவர்ட் பண்ணினோம்னா அவங்கள நல்ல வழிக்கு கொண்டு வந்து விடலாம். இந்த கெட்ட புத்திக்கு போகாம பார்த்துக்கலாம். அதாவது எல்லா விஷயத்துலையும் எக்ஸ்ட்ரீமாக அந்த குணாதிசயங்கள்லாம் நல்லா தெரியுங்க, குழந்தை பருவத்திலேயே நல்லா தெரியும். அதை நம்ம செக் பண்ணி அதை உணர்ந்துக்க கற்றுக்கணும், அவ்வளோதான். இந்த சுக்கிர வலயத்தின் தன்மைகளை பற்றி நம்ம இப்போ பார்த்தோம். இவ்வளோதான் சுக்கிர வலயத்தினுடைய பலன்கள், இவ்வளோதான். அதே போல் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இது ரேரான அமைப்புங்க, இது வந்து சாதாரணமாக எல்லார் கையிலையும் இருக்காது. அப்படி நீங்கள் பழகுற மனிதர்கள்கிட்ட யாருக்கிட்டையாவது சப்போஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் அவர்களிடம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கணும். எப்போ எங்கே குரூர புத்தி வெளிப்படும்னு தெரியாது. உள்ளுக்குள்ளார அவங்க என்ன திட்டம் போடுறாங்க, என்ன கணக்கு பண்ணுறாங்கங்கிறது வெளியே தெரியாது. சடக்குன்னு கூட பழகுறவங்களா இருந்தாலும் யாராக இருந்தாலும் பெற்ற தாயாக இருந்தால் கூட அவங்களுக்கு அவங்க துரோகம் பண்ணிடுவாங்க, அவங்கள ஒரு கொடுமையான செயல்களால் துன்புறுத்தி விடுவார்கள். அதனால் அந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்பு யாராவது உங்களோட பழகிறவங்க கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும் அவங்கக்கிட்ட. அதே போல் இந்த வளையத்தை யார் கையிலையாவது பார்த்தீங்க ரேரா அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் நீ மூர்க்கத்தனமானவன், நீ எப்படி பண்ணுவ அதெல்லாம் சொல்லிடாதீங்க. அந்த பலன் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவருடைய தன்மை என்ன, இப்போ வந்து ஒரு மனிதன் வந்து அவன் கெட்டவனாக இருந்தால் கூட அவன் தன்னை நல்லவனாக வெளிப்படுத்தி கொள்ளவே விரும்புவான் இல்லையா? இப்போ குடிக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னாக்க பயங்கரமாக தண்ணி அடிச்சுட்டு வந்து வீட்டில் தகராறு பண்ணுவான், ரகலை பண்ணுவான். ஆனால் வெளியில் யார்ட்டா தெரியும், நான் குடிக்கலாம் மாட்டேங்க, நான் குடிப்பழக்கமே எனக்கு அறவே கிடையாது அப்படின்னு சொல்லிப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆமாம், நான் தான் குடிக்கிறானே, குடிச்சிட்டு சண்டை போடுறான், ரகலை பண்ணுறான், எல்லாம் பண்ணுறான். ஆமாங்க நான் ஃபுல்லாக தண்ணி அடிப்பேன், நான் நல்லா குடிப்பேன்னு சொல்ல வேண்டியதானே. ஆனால் சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, அவங்க கெ அவனா இயல்பால் அவர்கள் கெட்டவர்கள். ஆனால் அடுத்தவங்க கிட்ட அவங்க தன்னை நல்லவனா வெளிப்படுத்திக்கவே, வெளி உலகத்துக்கு தன்னை நல்லவனா ஷோ காட்டிக்கவே விரும்புவார்கள். அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட போட்டு உடைக்கக்கூடாது, சொல்லக்கூடாது. நான் எல்லா விஷயத்துலையுமே சொல்லிக்கிட்டே வர்றது உங்களுக்கு இதுதான். இப்போ கெடு கெடுபலன்கள் கொடுக்கும் ரேகைகளை பற்றி விளக்கி சொல்லாதீங்க. அந்த கெ கெடுதலான பலன்களையும் நீங்கள் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறது தான் இது. ஆனால் வந்து இந்த சுக்கிர வளையத்தினுடைய அமைப்பு வந்து நல்ல அமைப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த அமைப்பை பற்றி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே சொல்லலாம். இந்த பையன் நல்லா படிப்பான், பெரிய ஆள் ஆகிடுவான், இவனுக்கு பாட்டு கற்றுக் கொடுங்க, இவன் சூப்பராக வந்து ஃபேமஸ் ஆகிடுவான், பெரிய பாடகன் ஆகிடுவான், இவன் சினி ஃபீல்டில் வந்துடும், அப்படிலாம் வந்து நீங்கள் சொல்லலாம். அது சொல்லலாம். சுக்கிர வளையத்தை பற்றி நல்ல அமைப்புகள் சொல்லலாம், கெடுபலன்கள் தயவு செய்து சொல்ல வேண்டாம். அதே வந்து இதோட இந்த பதிவு இந்த சுக்கிர வளையத்தை பற்றி முடிச்சுக்கலாம். என்னுடைய அடுத்த பதிவில் இன்னொரு இந்த மாதிரி ரேரான அமைப்புகள் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி ரேரான இன்னொரு முக்கியமான ஒரு ரேகை அமைப்போட உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.